Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? மார்னிங் வந்து இன்னும் எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பக்கம் வந்து வெந்நி கொதிச்சிட்டே இருக்குது. அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து வரங்காப்பி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆப்பம், அப்புறம் வந்து தொட்டுக்க வந்து தேங்காய் பால் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருக்கேன். இதுதான் வந்து மார்னிங் வந்து எங்கள் வீட்டில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அப்புறம் ஆஃப்டர்நூனோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆஃப்டர்நூனுக்கு வந்து முட்டை வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன். அப்புறம் வந்து இன்னும் வந்து புளி போட்டு ஒரு வந்து சூப்பரான வந்து நான் வந்து தேங்காய் சட்னி தான் வைக்க போகிறேன். அதனால் வந்து ஒரு சிம்பிளாக வந்து தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சாதத்துக்குனால வந்து நான் வந்து புளி ஆட் பண்ணி தேங்காய் சட்னி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சூப்பராக வந்து ஒரு முட்டை வறுவல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயத்தை வதக்கி, கொஞ்சம் வந்து உள்ளியையும் பெரிய உள்ளி வதக்கி, அப்புறம் வந்து அதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், அப்புறம் வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணி அது வந்து பச்சை வாசனை போனதை வந்து நம்ம வந்து கலக்கி வச்ச முட்டையை வந்து அதில் ஆட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். முட்டையை வந்து ஆட் பண்ணி வந்து அது வந்து நல்லா கிண்டி எடுத்து அது வந்து நல்லா வறுவல் பதத்துக்கு வாரதுக்குள்ள ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து நல்லா கிண்டி எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிண்டி எடுத்த சூப்பரான வந்து முட்டை வறுவலை வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து முட்டை வறுவல் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து முட்டை ரோஸ்ட் வந்து பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து கடுகும் ஜீரகமும் போட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் அப்புறம் வந்து நறுக்கி வச்ச தக்காளியும் அதில் ஆட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சம் ஜீரகம், நல்ல மிளகுத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சள் விட்டு அந்த மசாலா வந்து அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலா வந்து மிக்ஸ் பண்ணதை நம்ம வந்து வேக வச்சு எடுத்த முட்டையை வந்து இப்போ ஆட் பண்ணி கிண்டுனா வந்து சூப்பரான வந்து முட்டை ரோஸ்ட்டு ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க்கெல்லாம் வந்து ஒரு வழியாக முடிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ஆஃப்டர்நூனுக்குள்ள சமையலெல்லாம் முடிச்சாச்சு. இனி வந்து நம்ம கிச்சனை தான் க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சன் வந்து செல்ஃபில் வந்து நம் சமையல் பண்ணனால வந்து அங்கே எங்கேயும் பாக்ஸ் எல்லாம் இருந்தது, டப்பா எல்லாம், அதையெல்லாம் வந்து நான் இப்போ வந்து ஒழுங்காக எடுத்து என்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிச்சனை வந்து இப்போ சாதம் வெந்துட்டே இருக்குது. சாதம் வந்து முடித்து வடித்ததை வந்து நம்ம வந்து இப்போ கிச்சனை வந்து கழுவி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுல்லாக கிச்சன் ஒர்க்கு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணிடுன்னு பார்க்கல. ஆஃப்டர்நூனுக்கு சூப்பராக ஒரு சாதம், அப்புறம் வந்து முட்டை வறுவல், முட்டை ரோஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சூப்பராக ஒரு தேங்காய் சட்னி, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் வருது. படித்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை பார்க்கதா இருந்தால் மறக்காமல் வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.